ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் விசன் ஆஃப் ரிவைவல் ஊழியங்களின் சார்பாக உங்கள் யாவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு அன்போடு கூட வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் தியானம் பண்ணும்படியாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி 1 சாமுவேலின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் அதில் 12வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, சாமுவேல் தீர்க்கதரிசி, அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுவுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபிநேசர் என்று பெயரிட்டான் என்று சொல்லி பார். சாமுவேல் தீர்க்கதரிசி ஒரு கல்லை நிறுத்தி, சேனுக்கும் நடுவாக நிறுத்தி ஒரு கல்லை நிறுத்தி, இதுவரை கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபிநேசர் என்று பெயரிட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக ஒரு கல்லை நிறுத்தி, இந்த சூழ்நிலையை நாம் பார்க்கும் பொழுது, படிக்கும் பொழுது, பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேலின் மேல் படையெடுத்து வருகிறார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் கண்ணீரோடு கலக்கத்தோடு சாமுவேல் தீர்க்கதரிசியின் இடத்திலே வந்து, பெலிஸ்தியருடைய கைக்கு எங்களை ரட்சிக்கும்படியாய் எங்களுக்காய் கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்ளுங்கள் என்று முறையிட்டார்கள். அப்பொழுது சாமுவேல் தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி, நீங்கள் முழுமையாய் மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் வந்தால் கர்த்தர் உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லும் பொழுது அவர்கள் எல்லோரும் நாங்கள் கர்த்தரை தேடுவோம் என்று உறுதி சொன்னது நிமித்தம் அந்த சாமுவேல் தீர்க்கதரிசி ஒரு பலியை செலுத்தி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். அப்பொழுது பயங்கரமான இடி முழக்கங்களை தேவன் உண்டாக்கி பெலிஸ்தியரை கலங்க பண்ணி ஒரு பெரிய ஒரு வீழ்ச்சியை அவர்களுக்கு ஏற்படுத்தி அவர்களை முறியடித்தார். ஒரு பெரிய ஜெயத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் கட்டளையிட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். முழுவதுமாய் அந்த பெலிஸ்தியர்களை இவர்கள் அந்த நாளிலே முறியடித்தார்கள். இஸ்ரவேலுக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் கட்டளையிட்டார். என கேட்கிற பிரியமான ஜனங்களே, ஒரு காரியம் இந்த இடத்திலே கவனிக்க வேண்டும். ஒரு கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை அந்த நாளிலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர்கள் விண்ணப்பம் பண்ணினதை விண்ணப்பத்தை கேட்டு அவர்களுக்கு கட்டளையிட்டார். அப்பொழுதுதான் இந்த சாமுவேல் தீர்க்கதரிசி இந்த கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுவுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபிநேசர் என்று பெயரிட்டார்.
கர்த்தர் ஒரு பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டிருக்கிறார், கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை கட்டளையிட்டிருக்கிறார். அப்படி கட்டளையிட்ட பொழுது இதுவரை எங்களுக்கு கர்த்தர் உதவி செய்தார் என்று சொல்லி அதை நினைவு கூர்ந்து அதற்கு நன்றி செலுத்தும்படியாய் இந்த கல் நாட்டப்பட்டது. ஒரு அடையாளமாய், அதற்கு அடையாளமாய் இந்த கர்த்தர் கொடுத்த அந்த ஜெயத்திற்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலே இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அந்த இடத்திலே ஒரு கல்லை நாட்டி அதற்கு எபிநேசர் என்று பெயரிட்டான். அடுத்த வசனத்திலே நாம் பார்க்கிற ஒரு காரியம், இந்த பிரகாரம் பெலிஸ்தர் அப்புறம் இஸ்ரவேலின் எல்லையிலே வராதபடிக்கு தாழ்த்தப்பட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ ஒரு ஜெயம் கிடைத்தது. நம்ம பார்க்கிறோம் வேதத்தில், மறுபடி அவர்கள் எழும்புவார்கள், மறுபடி எழும்பி மறுபடி இவர்கள் மேலே படையெடுத்து வருவார்கள். இது கால காலமாய் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் இந்த இடத்திலே நம்ம பார்க்கிறோம், சாமுவேல் தீர்க்கதரிசி உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் கர்த்தருடைய கரம் பெலிஸ்தியருக்கு விரோதமாய் இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்கள் மிகவும் தாழ்த்தப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப அந்த இடத்திலே கவனிக்க வேண்டிய ஒரு காரியம், கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை இவர்கள் கற்பனை செய்ய முடியாத, இவர்களுடைய பலத்துக்கு மிஞ்சின ஒரு ஜெயத்தை, இவர்களால் இந்த ஜெயத்தை காண முடியாது நியாயப்படி. ஆனால் கர்த்தர் இவர்களுக்காக யுத்தம் பண்ணினபடியினால் ஒரு பெரிய ஜெயம் கிடைத்தது. இதை இவர்கள் மனப்பூர்வமாய் அறிக்கையிட்டு அதை ஞாபகப்படுத்தி அதற்கு ஆதாரமாக அதை தெரியப்படுத்தும்படியாய் இந்த கல்லை நாட்டினார்கள். எபிநேசர் என்று பெயரிட்டு அந்த கல்லை நாட்டினார். இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். அப்போ இந்த நிலை வரைக்கும் எல்லா இடங்களையும் எல்லா சூழ்நிலைகளையும் இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து வந்தார்கள். எத்தனையோ போராட்டங்களை சந்தித்து வந்தார்கள். இப்பொழுது இந்த பெலிஸ்தியர்கள் எழும்பின பொழுது அவர்களை முறியடித்து இவர்களை ரட்சித்தார். அப்போ இந்த நாள் வரையிலே, இந்த யுத்தம் வரையிலே கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அவருக்கு நன்றி பலி செலுத்தினதினாலே அதன் பின்பு பெலிஸ்தியர்கள் எழும்பாதபடி கர்த்தர் அவர்களை தாழ்த்தி போட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில இது நமக்கு ஒரு முன் உதாரணமாய் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே சில காரியங்களை கர்த்தர் செய்யும் பொழுது, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய அற்புதத்தை செய்யும் பொழுது, நாமே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை செய்யும் பொழுது, அந்த நிலையிலே இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி, இம்மட்டும் உதவின எபிநேசர் என்று சொல்லி நாம் அவருக்கு நன்றி செலுத்தி, அதை நம்முடைய மனதிலே நிறுத்தி அவருக்கு நன்றி பலி செலுத்தி, அவருக்கு நாம் நன்றி பலிகளை ஏறெடுத்து உண்மையாய் அதை நம்ம உணர்ந்தோமானால், உணர்ந்து அவருக்கு நன்றி செலுத்தினோமானால், அதன் பின்பு ஆண்டவர் இதுவரை உதவின எபிநேசர் இனியும் உங்களுக்கு உதவி செய்வார்.
உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை பார்க்கிறீர்கள், கர்த்தர் ஒரு அற்புதம் செய்கிறார், உங்களுக்கு ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு செய்தார் என்றால் அதற்காக நீங்கள் நன்றி செலுத்தி அதை நினைவு கூர்ந்து, இந்த கல் நாட்டப்பட்டது என்பது அதை மறக்கவே முடியாதபடி அதை நிலையான ஒரு அடையாளமாய் நிறுத்தப்பட்டது என்பதுதான் அர்த்தம். நம்முடைய வாழ்க்கையில அநேக அற்புதங்களை அதிசயங்களை தேவனிடத்திலே பெற்றிருக்கலாம். ஆனால் காலங்கள் கடக்கும் பொழுது அவைகள் மறந்து போகும். என்னென்ன அற்புதங்கள் செய்தார் என்றால் திடீரென்று சொல்ல தெரியாது, எல்லாம் மறந்துடும். ஒருவேளை இப்போ சமீபத்தில் செய்தது வேணா ஞாபகத்தில் இருக்கலாம், முன்னால் செய்ததெல்லாம் மறந்துடும். அப்போ ஒவ்வொரு நிலையிலும் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்யும் பொழுது அவரை மகிமைப்படுத்தி அவருக்கு நன்றி உள்ள இருதயத்தோடு அவருக்கு நன்றி பலி செலுத்தி அதை நம்ம உறுதியான நம்முடைய இருதயத்திலே பதித்து வைத்தால் அது அடுத்த நிலையிலே, அதற்கு அடுத்த நிலையிலும் கர்த்தர், அதே கர்த்தர் நம்மை காக்க வல்லவராயிருப்பார். அந்த விசுவாசமும் நமக்குள்ளே பெருகும். இதைத்தான் இந்த இடத்திலே நம்ம பார்க்க முடிகிறது. அதே போல ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே 32ஆம் அதிகாரத்திலே நம்ம பார்க்கும் பொழுது யாக்கோபு பல நிலைகளை கடந்து வருகிறான், பல சூழ்நிலைகளை கடந்து வருகிறான், பல போராட்டங்களை கடந்து வருகிறான். எல்லா நிலையிலும் கர்த்தர் அவனுக்கு வாக்களித்தபடியே அவனை காத்து ரெண்டு பரிவாரங்களோடு கோலும் கையுமாய் சென்ற அவனை ரெண்டு பரிவாரங்களோடு அவன் திரும்பி வரும்படியாய் கர்த்தர் கிருபை செய்து அவனை ஆசீர்வதித்து பெருக பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி திரும்பி வரும் பொழுது அவனுடைய சகோதரனாகிய ஏசாவின் நிமித்தம் இவன் மிகவும் கலக்கம் அடைந்ததினால் அவன் நம்மை கொன்று போடுவான் என்று சொல்லி இவன் கலங்கினபடியினால் தேவனை நோக்கி ஒரு விண்ணப்பம் ஏறெடுக்கிறதை இந்த வசனத்திலே நம்ம பார்க்க முடிகிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே பார்க்கும் பொழுது, அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. இதுவரையிலே எத்தனையோ தயவை காண்பித்தீர், சத்தியத்தை காண்பித்தீர், என்னை நடத்தி வந்தீர், கோலும் கையுமாய் கடந்து சென்ற என்னை இரண்டு பரிவாரங்களோடு திரும்பி வரச் செய்தீர். தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல என்பதை முதலாவது தேவ சமூகத்திலே இவன் தெரியப்படுத்துகிறான். தேவனுக்கு நேராக தன்னை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒரு விண்ணப்பத்தை, இப்பொழுது கர்த்தர் இவனுக்கு உதவி செய்ய வேண்டும், ஒரு விண்ணப்பம் இருக்கிறது இவனுக்கு, சகோதரனுடைய கைக்கு இவனை தப்புவிக்க வேண்டும், என் ஜீவனை கர்த்தர் காக்க வேண்டும், இவனுக்கு ஒரு பாதுகாப்பு கர்த்தர் கொடுக்க வேண்டும். அதை விண்ணப்பம் பண்ணுவதற்கு முன்பாக இதுவரை எனக்கு காண்பித்த எல்லா தயவுக்கும், தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இந்த இவ்வளவு தயவு நீர் எனக்கு பாராட்டி, இவ்வளவு சத்தியமும் தயவும் நீர் பாராட்டினீர், இதற்கு நான் பாத்திரவான் அல்ல. பாத்திரவானா இல்லாம இருந்தாலும் கர்த்தருடைய இரக்கத்தினாலே எனக்கு இந்த காரியத்தை செய்தீர், தயவு பாராட்டினீர்.
நான் அதற்கெல்லாம் பாத்திரன் அல்ல. நீர் எனக்கு காட்டின அன்புக்கும், நீர் என்னை நடத்தி வந்த பாதைகளுக்கும், நீர் எனக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்திற்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல என்று சொல்லி அந்த ஜெபத்தை ஆரம்பித்து விட்டு, கோலும் கடியுமா தடியுமாய் நான் அந்த யோர்தானை கடந்து சென்றேன், இப்பொழுதோ 2 பரிவாரங்களோடு திரும்ப வர பண்ணியிருக்கிறேன். என் சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு என்னை தப்புவி. இப்பொழுது விண்ணப்பம் இதுதான், என் சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு என்னை தப்புவியும். அதற்கு முன்பாக அவன் சொல்லுகிற காரியம், இதுவரை எனக்கு காண்பித்த தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. எத்தனையோ நன்மைகளை செய்தீர், ஆசீர்வாதங்களை செய்தீர், அதற்கெல்லாம் நான் பாத்திரவானே இல்லை. ஆனால் எனக்கு தயவு காண்பித்தீர். கோலும் கையுமாய் கடந்து சென்றேன், 2 பரிவாரங்களோடு என்னை திரும்பி வரச் செய்தீரே. இதையெல்லாம் நினைவு கூர்ந்து இருதயத்திலிருந்து தேவனுக்கு நன்றி பலியை ஏறெடுத்து அவருக்கு நன்றி செலுத்தி தன்னை தாழ்த்தி, இந்த நன்மைகளை நான் பெறுவதற்கு நான் தகுதியுள்ளவன் அல்ல, தேவரீருடைய தயவினால் இந்த காரியத்தை எனக்கு செய்தீர் என்பதை அவன் அறிக்கையிட்ட பிறகு இவன் எடுக்கிற விண்ணப்பம்தான், என் சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு என்னை தப்புவித்தார். அந்த விண்ணப்பம் கேட்கப்பட்டது. அவன் வந்து இவனோடு சமாதானமாய் பேசினான். இவன் பயந்தபடி ஒன்றும் நடக்கவில்லை. இவன் ஜீவனை காத்தார். சகோதரன் இவனை கொல்லவில்லை, இவன் மேலே கோபப்படவில்லை. ஆண்டவர் அதை மாற்றி போட்டார். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, ஒரு காரியம் ஆண்டவர் செய்த ஒவ்வொரு நிலையிலும் ஒரு விண்ணப்பம் ஏறெடுக்கும் பொழுது ஒரு காரியத்தை நம்ம ஃபேஸ் பண்றோம், அதில் ஆண்டவர் ஏதாயிலும் செய்ய வேண்டும். நெருக்கமான ஒரு சூழ்நிலை, கர்த்தர் நமக்கு நன்மை செய்ய வேண்டும், அற்புதம் செய்ய வேண்டும், கர்த்தர் செய்தால் ஒழிய இதிலிருந்து விடுதலை இல்லை என்கிற ஒரு மனநிலைமை நமக்கு இருக்கும் பொழுது, இதுவரைக்கும் நடத்தின தேவனுக்கு முதலாவது நன்மை செய்து, இதுவரை உதவின எபினேசருக்கு நன்றி செலுத்தி, அதை முன்னிறுத்தி இருதயத்தின் ஆழத்திலிருந்து அவைகளை நினைவுபடுத்தி தேவ சமூகத்திலே தெரியப்படுத்தி நம்மை தாழ்த்தி அதன் பின்பு இந்த விண்ணப்பத்தை ஏறெடுப்போமானால், இந்த மனநிலை நம்மிடத்திலே காணப்படுவோமானால், தொடர்ந்து தேவனிடத்திலிருந்து நாம் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதிலே சந்தேகம் இல்லை. நாம் அந்த நன்மைகளையும் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுகிற கிருபைகளையும் நன்மைகளையும் அவர் கடந்த காலத்தில் நடத்தி வந்த பாதைகளையும் அநேக வேளைகளிலே நம்ம மறந்து போகிறது நிமித்தம்தான் சில நேரங்களிலே நம்ம சஞ்சலப்பட வேண்டிய ஒரு நிலை வருகிறது. இன்னும் அநேக காரியங்களை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். 2 சாமுவேலின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலே நம்ம பார்க்கிறோம். தாவீதை குறித்து பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார் தாவீதை நோக்கி, உன் வீடும் உன் ராஜ்யமும் என்றென்றைக்கும் எனக்கு முன்பாய் நிலைப்பட்டிருக்கும் என்று சொல்லி ஒரு நிலையான வீட்டை ஏற்படுத்துவேன், உன் வீடு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று தாவீதுக்கு ஒரு வாக்கு சாமுவேல் தீர்க்கதரிசியின் மூலமாய் கொடுக்கப்படுகிறது. அப்படி கொடுக்கப்படும் பொழுது தாவீது தேவ சமூகத்திலே பிரவேசித்து ஆண்டவரிடத்திலே தன்னுடைய விண்ணப்பத்தை ஏறெடுக்கும் பொழுது கர்த்தருடைய சமூகத்திலிருந்து கர்த்தராகிய ஆண்டவரே, 18வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் இதுவரைக்கும் என்னை கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். இதுவரை என்னை கொண்டு வந்திருக்கிறீர், இந்த நிலையில கொண்டு நிறுத்தி இருக்கிறீர். இதுவரை என்னை காத்து வந்ததுக்கு நான் எம்மாத்திரம், நான் அதற்கு பாத்திரவான் அல்ல. ஆனாலும் தேவரீருடைய தயவினால் இந்த காரியத்தை எல்லாம் செய்தீர். எனக்கு இறங்கி எனக்கு தயவு பாராட்டி என்னை ஆசீர்வதித்து கரவலாடுகளின் பின்னாக திரிந்த என்னை சமஸ்த இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் நிலைநிறுத்தினீர், அபிஷேகம் பண்ணினீர். சமஸ்த இஸ்ரவேலையும் எனக்கு கீழ்ப்படுத்தினீர். தாவீதினுடைய எல்லா சத்துருக்களுக்கும் ஆண்டவர் தாவீதை விடுதலையாக்கி ரட்சித்தார், இளைப்பாற பண்ணினார். எல்லா சத்துருக்கள் மேலும் தாவீது ஜெயம் எடுத்தான். கர்த்தருடைய கரம் தாவீதோடு இருந்தது. கர்த்தருடைய யுத்தங்களை அவன் ஜெயமாய் வெற்றியாக நிறைவேற்றி முடித்தான். ஒவ்வொரு யுத்தத்திலும் ஜெயம் பெற்றான். கர்த்தர் தாவீதோடு இருந்தார். இப்படி அவனை எல்லா சத்துருக்களின் கைக்கும் நீங்களாக்கி சவுலின் கைக்கும் அவன் கொல்லுவதற்கு எவ்வளவோ பிரயாசப்பட்ட போது சவுலினுடைய கைக்கும் இவனை தப்புவித்து தாவீதை ஒரு இளைப்பாறுதலின் காலத்தை காணும்படியா எல்லா யுத்தங்களையும் ஓயப்பண்ணி ஒரு இளைப்பாறுதலின் காலத்தை ஆண்டவர் காணச் செய்தார். அப்ப நம்ம சங்கீத புஸ்தகத்திலே பார்க்கிறோம், தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைகளுக்கும் சவுலினுடைய கைக்கும் கர்த்தர் விடுவித்த போது தாவீது பாடின சங்கீதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு சங்கீதம் பாடினான். இதுவரைக்கும் எத்தனையோ யுத்தங்களை பார்த்த தாவீது, எல்லா யுத்தங்களிலும் கர்த்தர் தாவீதை காத்து கொண்டார். சவுலின் கைக்கும் தப்புவித்தார். எல்லாவற்றையும் கடந்து வந்து இன்றைக்கு ஒரு இளைப்பாறுதலின் நாளை காணும்படி கர்த்தர் கிரியை செய்தீரே, எல்லா சத்துருக்களுக்கும் கைக்கும் என்னை தப்புவித்தீரே என்று சொல்லி தாவீது நன்றி எறிதலாய் அந்த சங்கீதத்தை பாடுவதை பார்க்க முடிகிறது. அதே போல இந்த இடத்திலும் நம்ம பார்க்கிறோம், இதுவரை என்னை கொண்டு வந்த, இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் ஒரு தகுதி உள்ளவன் அல்ல, கர்த்தர் எனக்கு பாராட்டின தயவுக்கும் இதுவரை கொண்டு வந்ததற்கும் நான் தகுதி உள்ளவன் அல்ல என்று ஆரம்பித்த பிறகு பார்க்கிறோம் 29வது வசனத்திலே, உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும் என்று சொல்லி விண்ணப்பம் பண்ணுகிறார்.
கர்த்தராகிய ஆண்டவர் அதை சொன்னீர், உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக, நீர் சொன்னபடியே என்னுடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. நீர் சொன்னீர், இதுவரை என்னை கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், ஆகையினாலே இதுவரை கொண்டு வரவில்லையா தேவரீர், இதுவரை என்னை கொண்டு வந்தீரே, இதுவரை காத்து வந்தீரே, இந்த நிலையில கொண்டு என்னை நிலைநிறுத்தி இருக்கிறீரே, இதற்கு பின்னால என்னுடைய எதிர்காலத்தை குறித்து நீர் ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லி இருக்கிறீர், அதையும் நீர் நிறைவேற்றுவீர். நீர் சொன்னதின்படியே என் வீடு உம்மாலே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்பதை தாவீது விசுவாசித்து உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்று தேவ சமூகத்திலே விண்ணப்பம் பண்ணினதை நாம் பார்க்க முடிகிறது. என்னை கேட்கிற பிரியமானவர்களே, தாவீதினுடைய வாழ்க்கையிலே நிறைய சந்தர்ப்பங்களிலே இந்த காரியங்களை பார்க்க முடிகிறது. முதலாவது கோலியாத்தை அவன் ஜெயமெடுப்பதற்கு முன்பாக சவுல் அவனை பார்த்து சொல்கிறான், நீ யுத்தத்திலே பழக்கம் இல்லாதவன், நீ இந்த கோலியாத்தை எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, நீ சிறு பையன் என்று சொல்ல பொழுது தாவீது அவனிடத்தில் சொன்ன காரியம், நான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு விசை ஒரு கரடியும் ஒரு சிங்கமும் வந்தது. அவைகளின் ஆடுகளை பிடித்த பொழுது அவைகளை பிடித்து கொன்று போட்டு அந்த ஆடுகளை நான் தப்புவித்தேன். இந்த விருத்த சேதனம் இல்லாத இந்த மனுஷனும் அவைகளில் ஒன்றைப் போல் இருப்பான் என்று சொல்லி ஒரு விசுவாச அறிக்கை விட்ட பிறகுதான் சவுல் இவனை சரி போ என்று சொல்லி அனுமதி கொடுத்தான். அவனுக்கு நம்பிக்கை வந்தது. அப்போ அந்த சிங்கத்தின் கைக்கும் கரடிக்கும் கைக்கும் தப்புவித்த தேவன் இப்பொழுது இவனுடைய இந்த கொடூரமான மனுஷனுடைய கைக்கும் என்னை தப்புவிப்பார் என்கிற அந்த விசுவாசம் தாவீதுக்குள்ளே வந்தது. காரணம் என்ன? கடந்த நாட்களிலே கர்த்தர் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவனை நடத்தி வந்த பாதைகளையும் தன்னுடைய மனக்கண் முன்பாக கொண்டு வந்த போது இப்போது இந்த இடத்திலும் கர்த்தர் அற்புதம் செய்வார். அன்றைக்கே அற்புதம் செய்த தேவன் இம்மட்டும் என்னை நடத்தி வந்த எபிநேசர் இனிமேலும் என்னை நடத்துவார் என்கிற ஒரு விசுவாசம் அவனுக்குள்ளே பிறந்தது. அந்த விசுவாசத்தினாலே ஒரு பக்தி வைராக்கியத்தின் நிமித்தம் அவன் அந்த கோலியாத்தை எதிர்கொண்டு போனான். அது அந்தப்படியே அந்த அவ்வளோ பெரிய மனுஷனை, ராட்சச பிறவியான அந்த மனுஷனை சிறுவனாகிய அந்த தாவீதின் கையிலே விழும்படியாய் கர்த்தர் பண்ணினார். இஸ்ரவேலுக்கு ஒரு பெரிய ஜெயத்தை தாவீதை கொண்டு கட்டளையிட்டார். அந்த பக்தி வைராக்கியம், அந்த விசுவாசத்தின் உறுதி. காரணம் என்ன? அவனுடைய வாழ்க்கையிலே கடந்த நாட்களிலே கடந்து வந்த பாதைகளை அவன் மன கண் முன்பாய் கொண்டு வரும் பொழுது அவனுக்குள்ளே அந்த விசுவாசம் வந்தது.
என்னை கேட்கிற பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனை அற்புதங்களை நீங்கள் தேவனிடத்திலே பெற்றிருப்பீர்கள்? எத்தனை அற்புதங்களையும் அதிசயங்களையும் தேவ சமூகத்திலிருந்து பெற்று கொண்டிருப்பீர்கள்? நிதானமாய் இப்பொழுது ஒரு நெருக்கம் வந்திருக்கிறது என்றால் அதை குறித்து கலங்க வேண்டாம். ஒரு முக்கியமான இடத்திலே ஒருவேளை நீங்கள் நிற்கலாம். இந்த நேரத்திலே கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்தே ஆக வேண்டும், இல்லாவிட்டால் நான் தப்பிக்க முடியாது, பிழைக்க முடியாது என்கிற நிலையிலே நீங்கள் இருக்கலாம். நீங்கள் முதலாவது ஒன்று செய்யுங்கள், அமைதியாய் தேவ சமூகத்திலே உட்கார்ந்திருந்து கடந்த நாட்களிலே கர்த்தர் செய்த நன்மைகளை ஆண்டவரே எனக்கு நினைப்பூட்டும் என்று சொல்லி தேவ சமூகத்திலே ஒவ்வொன்றாய் மனதிலே கொண்டு வாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவார். கர்த்தர் செய்த நன்மைகளை ஆண்டவர் ஞாபகப்படுத்துவார். கர்த்தர் செய்த அற்புதங்களை ஆண்டவர் ஞாபகப்படுத்துவார். கர்த்தர் ஞாபகப்படுத்துவார். அவைகள் ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லி அதற்காய் நன்றி தெரிவியுங்கள். அதற்காக நன்றி, அதற்காக நன்றி என்று ஒவ்வொன்றுக்கும் நன்றி பலிகளை தேவனுக்கு ஏறெடுங்கள். குறிப்பாக முக்கியமாய் உங்களுடைய வாழ்க்கையிலே முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட், அந்த நாட்களிலே கர்த்தர் செய்த ஒவ்வொரு காரியங்களையும் நினைவு கூர்ந்து அவருக்கு முன்பாய் நன்றி பலிகளை ஏறெடுங்கள். ஏறெடுத்து முடித்த பிறகு, இதுவரை உதவின எபிநேசர் இனிமேலும் எனக்கு உதவி செய்வீராக என்று சொல்லி அவருடைய சமூகத்திலே உங்கள் விண்ணப்பத்தை ஏறெடுங்கள். அந்த விண்ணப்பம் உங்களுக்கு கேட்கப்படும். பொதுவாக கர்த்தர் செய்கிற நன்மைகளை ஒரு டைரி போட்டு அந்த டைரியிலே நீங்கள் எழுதுகிறது சரியா இருக்கும். டேட் போட்டு எழுதணும். உங்க மனதில் என்னெல்லாம் இருக்கிறதோ அதை எழுதணும். தெளிவாய் எழுத வேண்டும். எப்படி மனநிலையில இருந்தீர்கள், எப்படி கலக்கத்தில் இருந்தீர்கள், கர்த்தர் எப்படி வந்து உங்களுக்கு நன்மை செய்தார், இதை சரியாய் எழுத வேண்டும். இப்படி ஒவ்வொரு நன்மைகளையும் நீங்கள் ஆண்டவர் செய்த நன்மைகளை, அற்புதங்களை, அதிசயங்களை தேவனுக்கு முன்பாக அதை நீங்கள் மனதிலே நினைவு கூர்ந்து அதற்கு நன்றி உள்ளவர்களாய் நீங்கள் காணப்படுவீர்கள். ஆனால் தொடர்ந்து ஒவ்வொரு நிலையிலும் கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வதற்கு அவர் உண்மை உள்ளவராய் காணப்படுவார். அதில் மாற்று கருத்தே இல்லை. நீங்க கலக்கமடைய வேண்டிய பயமடைய வேண்டிய அவசியமில்லை, கலங்க வேண்டிய அவசியமில்லை. இதுவரை உதவின எபிநேசர் இனிமேலும் உதவி செய்வார். அன்னைக்கு உதவினவர் இன்றைக்கு உதவ மாட்டாரா? அந்த சந்தர்ப்பத்திலே காப்பாத்தினவர் இந்த சந்தர்ப்பத்திலே காப்பாற்ற மாட்டாரா?
உங்கள் ஜீவனுள்ள நாட்கள் முழுவதும் அவர் உங்களை ரட்சிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் அற்புதங்களின் தேவன், அவர் அதிசயங்களின் தேவன். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொன்னார். கூப்பிடு என்றார். ஆபத்து காலத்திலே அவர் அந்த பக்கம் திரும்ப மாட்டார். மனிதர்களிடத்திலே ஆபத்து நாட்களிலே நீங்கள் போய் கதவை தட்டினால் அவர்கள் கதவை திறக்க மாட்டார்கள். அவர்கள் தங்களை மறைத்துக் கொள்வார்கள். உதவி கேட்டு வருகிறான் என்றால் அவர்கள் ஒளிந்து கொள்வார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி கூப்பிடு, நான் இருக்கேன், வேற யாரையும் கூப்பிடாத. அவர் அவைலபிளா இருப்பார். நீ ஆபத்து நாட்களில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியத்தை உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னை கூப்பிடுன்னு தான் சொல்றார் ஆண்டவர், கூப்பிடாதேன்னு சொல்லலை. ஆகையினாலே அவரை நோக்கி கூப்பிடுங்கள், உங்களுடைய விண்ணப்பத்திற்கு பதில் கிடைக்கும். எல்லா நம்பிக்கைகளும் அற்று போனாலும் தேவனாகிய கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். இது நடக்கவே முடியாது, இது இனிமே இதுல மாற்றம் வருவதற்கு வாய்ப்பே இல்லை, அதை விடுங்க. கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆண்டவரே, எனக்கு ஆபத்து காலம், ஆண்டவரே இந்த ஆபத்திலே எனக்கு உதவி செய்யும், இந்த நெருக்கத்திலே நீர் செய்யும், எனக்கு என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. அற்புதங்களின் தேவன் நீர், அற்புதங்களின் தேவன் நீர், எனக்கு உதவி செய்யும், உம்முடைய கரம் எனக்காக நீட்டப்படுவதாக. இதில் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் நீர் அறிந்திருக்கிறீர். இந்த நெருக்கத்திலிருந்து என்னை விடுதலை செய்யும், இந்த தேவையை எனக்கு சந்தியும், இதிலிருந்து மீண்டு வருவதற்கு எனக்கு உதவி செய்யும், கர்த்தர் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்வீராக என்று சொல்லி இந்த தேவனை நோக்கி கூப்பிடுங்கள், நோக்கி கூப்பிடுங்கள். இயேசு ஊழியம் செய்த நாட்களிலே அவரை நோக்கி கூப்பிட்டார்கள், அபயமிட்டார்கள். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கத்தினார்கள். எல்லாரும் சத்தம் போட்டாங்க, ஏய் சும்மா இரு, சத்தம் போடாதே என்று. அதிலும் அதைவிட அதிகமாய் அவன் கூப்பாடு போட்டான். இயேசு திரும்பினார். உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றார். நான் பார்வையடைய வேண்டும் என்றான். பார்வை அடைவாயாக என்று சொல்லி அவனுடைய கண்களை திறந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். கூப்பிடுகிறவர்களின் சத்தத்தை கேட்கிற தேவன், உபத்திரவப்படுகிறவருடைய உபத்திரவத்தை அற்பமாய் எண்ணாத ஒரு தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இரக்கமும் மனதுருக்கமும் உள்ள தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
அவரை நோக்கி கூப்பிடுங்கள், கர்த்தர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். இதுவரை நீங்கள் பெற்ற நன்மைகளை சொல்லி அவருக்கு நன்றி பலியை ஏறெடுங்கள். அவைகளை நினைவு கூர்ந்து கண்ணீரோடு அவைகளை நினைவு கூர்ந்து அவருக்கு நன்றி செலுத்துங்கள். இப்பொழுது உன்னுடைய விண்ணப்பம் என்ன என்று ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து உங்களை நோக்கி ஆண்டவர் கேட்பார். நீங்க அப்பொழுது இப்பொழுது என்ன வேண்டுமோ அதை கேளுங்க. அந்த விண்ணப்பத்தை தெரியப்படுத்துங்க அவருக்கு. எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் சிந்தைகளை நிரப்பும் என்று வேதம் சொல்லுகிறது. மனதில் ஒரு சமாதானத்தை கொடுப்பார். கர்த்தருக்காய் காத்திருங்கள், அவர் அற்புதம் செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். தேவரீருடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி தருகிறோம். இந்த நாளிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கு நேராய் ஆணிபாய்ந்த உடைய கரம் நீட்டப்படும்படியாய் செபிக்கிறேன் ஐயா. கண்ணீரோடும் பெருமூச்சுக்களோடும் வேதனையோடும் இருக்கிற பிள்ளைகள் உண்டானால் என் தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவர்களுக்கு நேராய் நீட்டப்படும்படியாய் செபிக்கிறேன். ஒரு அற்புதத்தை செய்வீராக. என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் உண்டோ என்று கேட்கிற தேவன், உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும். என் தேவனாகிய கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்லும், அவருடைய இந்த நெருக்கத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுத்தல். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சத்தத்தையும் கேட்டு அவருடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த நாள் அவருடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தின் நாளாய் காணப்பட கர்த்தர் கிருபை செய்வீராக. கர்த்தாவே, மனதுருகுவீராக. உம்முடைய இரக்கங்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு நேரிடுவதாக. உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.